இப்போ இன்னும் தீவிரமாக எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பை அதிமுகவிலேருந்து பிரிஞ்சு போனவங்க, நீக்கப்பட்டவங்கெல்லாம் எடுக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தேர்தல் காலத்தில் சமயத்தில் ஒரு தோல்வியை நோக்கி இழுத்து செல்லும்லாம் சொல்கிறாங்க. அது அப்படி இருக்குமா?
சார், பிரிஞ்சு போனவங்க யாருன்னு எனக்கு தெரியல, நீங்கள் யாரை மீன் பண்ணுறீங்கன்னுட்டு.
ம்
நீக்கப்பட்டவர்கள் எனக்கு எல்லாரும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
ம்
யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு கொடநாட்டில் ஏ ஒன்று இபிஎஸ் இபிஎஸ் கொடுத்த மந்திரி பதவி ஏன் என்ஜாய் பண்ணார்?
ம்
ஏ ஒன் கொடுத்த மந்திரி பதவியை அப்போ இவர் ஏ ஒன்று அவருக்கு தோணலை, கண்ணில் படலை. இவர் இபிஎஸ் ஏ ஒன்னா மந்திரி பதவியில் நம்ம உட்காந்துக்கணும், அந்த சௌரியம் வேணும். அவர் இ ஏ ஒன்று சொல்லலாமா? அந்த பதவியை அனுபவிச்சுட்டு இருந்துட்டு கடைசி வரைக்கும் ஒன்று. சார், ஏதோ சேர்த்துக்க சேர்த்துக்கங்கிறாங்களே, யாரை சார் சேர்த்துக்கிறது?
ம்
எத்தனை முறை ஒருத்தரை மன்னிக்கிறது துரோகிகளை? ஒன் டூ த்ரீ சொல்கிறேன் கேளுங்க. இதில் எதுவும் கலப்பு சொந்த கற்பனையெல்லாம் கிடையாது.
ம்
கட்சிக்கு நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எழுத்து ஓட்டு போடுறீங்க,
ம்
மன்னிச்சாச்சா?
சின்ன குறுக்கீடு. கட்சிக்கு நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை எதிர்த்து ஓட்டு போட்டுட்டு பின்னாடி எதுக்கு கூட சேர்த்து ஒருங்கிணைப்பாளர்னு வச்சுக்கிட்டாரு?
அதாங்க மன்னிச்சு. நான் அப்போ தாங்க சொல்கிறேன், நானும் இப்போ மாற்றி பேசலீங்களாங்க. நீங்கள் தானே கேட்குறீங்க மன்னிக்கணும் மன்னிக்கணும் இறங்கி வரணும் பெருந்தன்மை. ஒரு தடவை பெருந்தன்மையாக இருந்தார்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலை போல் இருக்கணும்.
சரி. ம் சரி.
இதை தான் நானும் சொன்னேன். ஒரு தடவை நீங்கள் முதுகுல குத்துல பிறகு ஒரு துரோகியை மன்னிச்சு சேர்த்தாச்சு.
ம் ம்
ரெண்டு, அவரு தான் தர்ம யுத்தம் நடத்துகிறார். போய் உட்காந்துக்கிட்டு அந்த அம்மா சமாதியில், ஜெயலலிதா சமாதியில் என்ன கேட்டார்? சுற்றி வளைச்சி சொல்லாமல் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, ஜெயலலிதா மரணத்துக்கு சசிகலா காரணம் சொன்னார்.
ம் ம் ம்
ஒரு கமிஷன் போர்டுன்னு திருப்பி திருப்பி கேட்டார். நார்த் மெட்ராஸில் அந்த அம்மாவுக்கு பாடை கட்டினாங்க, ஜெயலலிதாவுக்கு பாடை கட்டி தூக்குனாங்க, கொண்டுட்டாங்கன்னு சொல்லி. உண்டா இல்லையா?
ம்
எல்லாம் ரெக்கார்டில் இருக்குது. நான் வேணா எடுத்து அதை காமிக்கிறேன். மன்னிப்பு ரெண்டு.
ம்
எத்தனை தடவை நீங்கள் செய்யறது எல்லாமே நான் மன்னிச்சுக்கிட்டு இருந்தா நான் மனுஷனா, நான் ஒரு தலைவனா?
ம்
எத்தனை தடவை மன்னிக்க முடியும் நீங்கள்? இவருக்காகத்தான் சொல்லி சொல்லி பார்த்தாரு இபிஎஸ், இவர் கேட்கல.
ம்
அந்த அம்மாவை கட்சிக்குள்ளே வச்சுக்கிட்டு, பொதுச் செயலாளராக அந்த அம்மாவை வச்சுக்கிட்டு ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி அந்த அம்மா மேலே போட முடியுமா?
ம்
ஏன் சார் யாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க? வாயில் வந்ததெல்லாம் இறங்கி வரணும், மன்னிக்கணும். இந்த இவ்வளவு துரோகமும் யார் செய்தது? அங்கே போய் நீங்கள் கூட சொன்னீங்க, திறக்கலைன்னா உடைப்பாங்க, ஆ ஃபைலை திருடிக்கிட்டு போவாங்களா?
வீட்டில் ஒண்டி அந்த காரில், அவர் வந்த காரில் ஆமாம் திருடினேன் கொடுத்து, செந்தில் பாலாஜி மாதிரி ஆமாம் காசு வாங்கினேன்னு கொடுத்து விட்டேன், திருடினேன் கிருஷ்ணமூர்த்தியை விட்டு திருப்பி கொண்டு சைதாப்பேட்டை கோர்ட்டில் கொடுத்துட்டேன்.
ம்
கேஸ் போட்ட உடனே எத்தனையாவது துரோகம்? மன்னிச்சுங்க சார், இபிஎஸ் மனுஷன்தான்.
சரி. ம் நன்றி.